எங்கே பார்த்தாலும் சூப்பர் மார்க்கெட், மால் அப்படின்னு இருக்கிற நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா பழமையான மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு ஒரு ஏரியாலையும் அமிஞ்சிக்கரை மார்க்கெட்டு, நுங்கம்பாக்கம் மார்க்கெட்டு, அந்த மாதிரி இது வடபழனியில் ஆண்டவன் மார்க்கெட்டு. இன்னும் சூப்பராக இருக்குங்க மார்க்கெட்டில். இந்த கடை பாருங்கள். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி ஃபேன்சி ஸ்டோரு, சிவகாமி அக்கா கடைன்னு கேட்டால் தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நூறுரூபாய்க்குள்ளே அவ்வளோ ஜுவல்லரி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இந்த நெக்லஸ்லாம் நூறுரூபா தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல ஒர்த்து, ட்ரெண்டிங்காக இருக்குது எல்லாமே. கிளாஸ் வளையல்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. இயரிங்ஸ்லாம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி ட்ரெண்டான அந்த நோஸ் பின் இருக்குல்ல, பெரிய பெரிய நோஸ் பின், அதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸு. அதே மாதிரி உள்ள கடை உள்ளே போய் வேடிக்கை பார்க்கலான்னு பார்த்தா நாட்டு மருந்து கடைங்க, மளிகை பொருட்கள், பூண்டு, புளி, அரிசி, இந்த மாதிரி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இங்கேயும் உள்ளே வந்து மக்கள் இன்னமும் வாங்கின்னு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்ல பிஸ்னஸுங்க, ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. நம்ம பாட்டுக்கு வந்து சை